ஹாய் ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா tnea ரிலேட்டடான ஒரு அப்டேட்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து சேரும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா ரேண்டம் நம்பர், அதாவது tnea கவுன்சிலிங் அப்ளை பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே இப்போ வந்து ரேண்டம் நம்பர் அப்படிங்கக்கூடிய ஒரு நம்பர் வந்திருக்கும். ஸோ இந்த ரேண்டம் நம்பர் வந்து நமக்கு எதுக்காக வருது அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னம்னா நம்மளுடைய ரேங்கை வந்து ஃபில்டர் பண்ணக்கூடிய ஒரு டூல் தான் இந்த ரேண்டம் நம்பர். ஸோ இது வந்து நம்மளுடைய மார்க்கை பேஸ் பண்ணியோ கட் ஆஃபை பேஸ் பண்ணியோ ஸோ வந்து இது எதை பேஸ் பண்ணியுமே நமக்கு வந்து இந்த ஒரு நம்பரை கொடுக்க மாட்டாங்க. ஸோ நம்ம வந்து அப்ளை பண்ணதில் சீனியாரிட்டி பார்த்து ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்து நமக்கு இந்த நம்பர் கொடுக்க மாட்டாங்க. ரேண்டமாக நமக்கு ஒரு பத்து நம்பர் கொடுப்பாங்க. ஸோ எல்லாருக்குமே இந்த பத்து நம்பர் வந்து வந்திருக்கும், ஓகேங்களா? ஸோ இது அதனால் வந்து நமக்கு என்ன யூஸு? ஸோ இதை வச்சு நம்ம ஒரு நல்ல காலேஜஸ் போக முடியுமா, அல்லது வந்து நம்ம ரேங்கில் முன்னாடி இருக்கோமா, ஸோ வந்து இதனால் ஏதாச்சும் பெனிஃபிட்ஸ் இருக்கா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னம்னா கண்டிப்பாக எந்த ஒரு பெனிஃபிட்ஸுமே கிடையாது. ஸோ பெனிஃபிட்ஸ் கிடையாதுங்கிறத விட நமக்கு இது வந்து பெருசாக வந்து நமக்கு யூஸ் ஆக போகிறதில்ல, ஓகேங்களா? ஸோ இது எந்த இடத்துல யூஸ் ஆகக்கூடிய யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னம்னா நம்மளுடைய ரேங்க் வந்து தீர்மானிக்கிறதுக்கு ஒரு டூலாக பயன்படக்கூடியது தான் இந்த ரேண்டம் நம்பர், ஓகேங்களா? ஸோ இந்த ரேண்டம் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நம்மளுடைய ரேங்க் வந்து சில ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா சேம் கட் ஆஃபில் இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அந்த கட் ஆஃப் எல்லாம் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே ஃபில்டர் பண்ணி ஃபைனலாக அவங்களுக்கு ஒரு ரேங்க் கொடுக்கறதுக்காக ஃபைனலாக பயன்படுத்தக்கூடிய ஒரு டூல் தான் இந்த ரேண்டம் நம்பர், ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து நம்மளுடைய கட் ஆஃப் வந்து சேமாக இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஃபஸ்ட்டு வந்து அவங்களுடைய மேத்ஸ் மார்க்கை பேஸ் பண்ணி ரேங்க் கொடுப்பாங்க. ஸோ அதுவுமே சேமாக இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு அடுத்து ஃபிசிக்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்ப்பாங்க. ஸோ அதுலேயுமே சேம் மார்க்காக வர்றாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு ஃபோர்த் சப்ஜெக்ட் என்ன அப்படிங்கிறத பார்ப்பாங்க. அதாவது வந்து அது பயாலஜியாக இருக்கலாம் அல்லது கம்ப்யூட்டர் சயின்ஸாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி கோர்ஸை வந்து ச இந்த சப்ஜெக்டை பேஸ் பண்ணி நமக்கு ரேங்க் கொடுப்பாங்க. ஸோ அதுலேயுமே வந்து எல்லாம் சேமாக இருக்காங்க, ஒரு இருபது முப்பது ஸ்டூடெண்ட் வந்து சேமாக இருக்கிறாங்க அப்படின்னா ஸோ அடுத்ததான் அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் என்ன, சாரி டென்த்து மார்க் என்ன, அதில் யார் ஃபஸ்ட் இருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் பார்ப்பாங்க. ஸோ இந்த அஞ்சு விஷயங்கள்லையும் எல்லா ஸ்டூடெண்ட்டும் ஒன்றா வர்றாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஃபைனலாக பயன்படுத்தக்கூடிய டூல் தான் இந்த ரேண்டம் நம்பர், ஓகேங்களா? ஸோ இதில் வந்து அவங்களுக்கு ரேண்டமாக வந்திருக்கக்கூடிய நம்பரை வச்சு ஸோ அதில் யார் வந்து அதிக நம்பர் இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து அதன்படி நமக்கு வந்து நம்மளுடைய ரேங்கை வந்து ஆர்டர் பண்ணுவாங்க. ஸோ அந்த இடத்துல தான் இந்த ரேண்டம் நம்பர் நமக்கு யூஸ் ஆகுமே தவிர ஸோ இந்த ரேண்டம் நம்பரால் நமக்கு வேறு எங்கேயுமே நமக்கு வந்து எந்த ஒரு யூசஸுமே கிடையாது. ஸோ நமக்கு இப்போ ரேண்டம் நம்பர் வந்துருச்சு. அடுத்த கட்ட ப்ராசஸாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பதிமூணாம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட இந்த மாதம் முப்பதாம் தேதி வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கும், சரிங்களா? ஸோ அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து அடுத்த ப்ராசஸாக ஸ்டார்ட் ஆகிருக்கும். ஸோ உங்களுடைய லா ஐடியில் போய் நீங்கள் லாகின் பண்ணி பாருங்கள் அப்பப்போ. ஸோ உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் வெரிஃபைடு ஆயிடுச்சா, உங்களுக்கு அந்த க்ரீன் டிக் வந்துருச்சா அப்படிங்கிறத நீங்கள் அப்பப்போ போய் நீங்கள் T N E A வெப்சைட்டில் அடிக்கடி லாகின் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த பதினேழு நாளில் உங்களுக்கு எப்போ வேணாலுமே உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ் வந்து வெரிஃபைடு ஆகலாம், ஓகேங்களா? ஸோ ஓகே கைஸ், இந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.